ரொம்ப நல்லா இருக்கு. இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், அப்புறம் வெரைட்டி ரைஸ்க்கெல்லாம் வச்சுட்டு சாப்பிடலாம். இந்த கொத்தமல்லி துவையல் நீங்கள் இதை மாதிரி செஞ்சு வச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டு கட்டு அளவுக்கு கொத்தமல்லி இலை வாங்கிட்டு வந்து நல்லா அலசிட்டு நல்லா இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை வச்சுட்டு தான் செய்ய போகிறோம். பாருங்க, இப்போ கொத்தமல்லி கொத்தமல்லி துவையல் பண்ணுறதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு, டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு டேபிள் ஸ்பூனில். இதில் ஒரு பதினஞ்சு மிளகு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பை நல்லா எண்ணெயில் பொரிய விட்டு செய்யும் போது ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா பொரிஞ்சிடணும். இப்போ இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், அதாவது ஒரு ரெண்டு மூணு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயம் இதுலேயே சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு செவந்து வரணும். இப்போ இதுல ஒரு ஏழு பல்லு பூண்டு இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இஞ்சி இதையும் சேர்த்துக்குவோம். இதுலயே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி இதையும் நல்லா அந்த கோதெல்லாம் இல்லாம நம்ம வந்து எடுத்துட்டு இதுல போட்டுக்கலாம். எண்ணெய்க்குள்ளேயே போட்டுக்கோங்க. இது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கறது. நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் இதுலயே சேர்த்துக்கோங்க. பாருங்க, பத்து காஞ்ச மிளகா இதையும் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் இது நல்லா காரமான காஞ்ச மிளகா அப்படிங்கிறதுனால நான் வந்து பத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் இல்லைன்னா ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா வரைக்கும் போடலாம், நல்லா இருக்கும். இப்போ இதுல வந்து ஒரு ஏழு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை இதையும் உருவி இதுல போட்டுருங்க. எல்லாம் எண்ணெயிலேயே நல்லா பொரியட்டும். பாருங்க, இதை நல்லா வதக்கும் போது இதோட ஈரத்தன்மை எல்லாமே நல்லா போயிடணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துடலாம். பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இதுல வந்து தேங்காய் போட்டுக்கலாம். பாருங்க, இதை நல்லா ட்ரையா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லயே போட்டுக்கலாம். இதெல்லாம் தனியா எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மல்லியை வந்து வதக்கலாம். மல்லி வந்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இதெல்லாம் மட்டும் கொஞ்ச நேரம் ஆற வைக்கலாம்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மல்லி இலையை எடுத்து இதில் போட்டு வதக்கிக்கலாம். இந்த தண்டு பகுதி எல்லாமே போடுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. இது எல்லாத்துலேயுமே சத்து நல்லா இருக்கு. பாருங்க, இந்த அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லயே இருக்கட்டும். அதுக்குள்ள இதை வந்து என்ன பண்ணலாம், மிக்சி ஜார்ல போட்டு பல்ஸ்ல போட்டு எடுத்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா இது ஆறணும்னா அதையும் போட்டு அரைச்சிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா பாருங்க, இப்போ பல்ஸ்ல போட்டு வந்துடலாம். பாருங்க, இப்போ எல்லாமே பல்ஸ்ல போட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ இதையும் எடுத்து இதிலே போட்டு அரைச்சிடலாம். இப்போ அரைச்சிக்கலாம். பாருங்க, இப்போ இந்த சட்னிக்கு இந்த அதாவது இந்த கொத்தமல்லி துவையலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் இந்த அளவுக்கு ஊத்துறதுனால தான் அந்த துவையல் வந்து சாதத்துல போட்டு சாப்பிடும் போது டேஸ்ட்டும் வேற லெவல்ல இருக்கும். அதுக்கப்புறம் கெட்டும் போகாது. பாருங்க, கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, கால் ஸ்பூனோட கம்மியா கடலைப்பருப்பு. பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், நீங்க சாதாரணமா டிஃபனுக்கு ஒரே நாள்ல காலி பண்ணுவோமா, அன்னைக்கே காலி பண்ணிடுவோம்னா இதை எடுத்து இதுல போட வேண்டாம். இந்த தாளிப்பு எடுத்து அதுல கொட்டிக்குங்க. நான் வந்து என்ன பண்ண போறேன், இதை கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம், இந்த துவையல் இருக்கு இல்லையா, இந்த துவையலை இதுல கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா ஒரு கலர் கலரி விட்டுருங்க. கலரி விட்டுட்டு இந்த இதுல மிக்சி ஜார்ல சட்னி கொஞ்சம் ஒட்டி இருக்கு இல்லையா, அதுல கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து இப்படி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு சும்மா ஒரு பெரட்டு பெரட்டி வைக்கும் போது இதுல ஊத்துன நம்ம தண்ணி எல்லாம் ஊற்றி அரைச்சோம் இல்லையா, அதெல்லாம் போயிட்டு ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா திக்காயிரும், நல்லா இருக்கும். அதுக்காக இது நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்குங்க. ஆனா இட்லி தோசைக்கு நீங்க சாப்பிடுற மாதிரி இருந்தா நீங்க வந்து என்ன பண்ணுங்க, அப்படியே நீங்க வதக்க வேண்டாம், அப்படியே வச்சு நீங்க டைரக்டா சாப்பிட்றலாம், சூப்பரா இருக்கும். ரொம்ப நேரம் எல்லாம் கிளற வேண்டாம், லேசா வந்து இந்த சட்டிலேயே போட்டு ஒரு கலர் கலரி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சுக்கணும்.
பாருங்க, இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். சாப்பாட்டுலலாம் போட்டு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். நல்லா மணமாக சூப்பராக இருக்கு பாருங்க துவையல். பாருங்க, இந்த கொத்தமல்லி இலை சாதம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். சப்போஸ் நீங்கள் இட்லி தோசைக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தது, நாங்கள் அன்னைக்கே காலி பண்ணிடுவோமா அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்ம ஃபைனலாக எடுத்து நம்ம கடுகு உளுந்தம்பருப்புலாம் போட்டு தாளிச்சோம் இல்லையா, அதை சட்னியில கொட்டிட்டு கலந்துட்டு எடுத்து சாப்பிட்டுக்குங்க. இல்லை நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடுவோமான்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த துவையில நல்லா கலந்துட்டு வச்சுட்டீங்கன்னா கெட்டே போகாது, ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, பச்சை கலர் மாறாம எப்படி இருக்கு பாருங்க, துவையல் நல்லா மணமா சூப்பரா இருக்கு.